இது வந்து சிக்கன் பிரியாணி, தயிர் பச்சடி, தயிர், ரசம், சிக்கன் பெப்பர் கிரேவி, சிக்கன் குழம்பு. இன்றைய ஸ்பெஷல். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இன்றைய சமையல் புடலங்காய் கூட்டு. இதில் என்ன இருக்குது? இது ரசம். இது என்னது? இது மோர். மோரில் கொஞ்சம் மல்லித்தழை இருந்தால் போடு. இன்றைக்கி என்ன சமையல் பாருங்கள். உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு. உருண்டையை கடலப்பருப்பு ஊற வச்சு நல்லா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கணும். அதில் பச்சை மிளகா கொஞ்சம், பூண்டு, உப்பு எல்லாம் போட்டு பசைஞ்சி வச்சாச்சு. பொரித்து வச்சுருக்கேன். இதில் பொரித்து வச்சுருக்கேன். இதில் என்னென்னா எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கி புளி தண்ணி, மிளகாத்தூள், குழம்புத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. இது தேங்காய் அரைச்சிருக்கு. குழம்பு கொதிஞ்சோடனே தேங்காய் எடுத்து ஊற்றிட்டு இந்த லட்டை எடுத்து அதில் போட்டுடணும். உருண்டை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடுவோம். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அந்த உருண்டைகளை அப்படியே எடுத்து போட்டாச்சு. உருண்டை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அந்த உருண்டைகளை அப்படியே எடுத்து போட்டாச்சு. உருண்டை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி மதியம் என்ன சாப்பாடு பார்க்கலாம். சுட சுட சாதம். இது என்ன சாதம்னா கேரளா ரைஸ் சாதம். வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு. இருக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாவ் ச்சே என்னம்மா ஒரு கலர் அது, அப்பாடியோ. பாருங்கள் என்னம்மா ஒரு கலர் அழகாக இருக்கு. என்ன தெரியுமா அது? பீட்ரூட் அப்படியே அல்வா கலரில் இருக்கு பாருங்க. நேச்சுரல் கலருக்கு எந்த கலர் பவுடருமே கிடையாது. இயற்கையோட கலர் வந்து எதுக்குமே ஈடாகாது. செயற்கை கலர்லாம் தோற்றுரும். ஆனியன் இருக்குது, பச்சை மிளகா, கருவேப்பிலாம் இருக்குது. இந்த தேங்காய் திருவி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நம்ம பீட்ரூட் பொரியல் பண்ணலாம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கலர் பாருங்க. அதான் பீட்ரூட் பொரியல் ரெடி. அடுத்து வந்து அப்பளம். அப்பளத்தோட நமக்கு லஞ்சு ஃபினிஷ்.
விட்டா விட்டுருவேன்.
எங்க வேற அவ்வளவு தூரம் போனா எங்க அது கையெல்லாம் தெரியும்.
கை தான் தெரியுது, இங்கே ஊருக்கா தெரில.
கை தெரியட்டும்.
ஏஞ்சி நின்னு எடுங்க.
அது எப்படி இருக்காது மெண்டல்.
இருமா.
சக்கரை பொங்கல், தயிர் சாதம், இது என்னது வெஜிடபிள் ரைஸு, புதினா ரைஸு,
எல்லாம் சீதா பண்ணது.
புளி சாதம். இது என்ன லெமன் சாதமா?
அம்மா, இது யாரு பண்ணா?
கலராகவே இல்லை.
யாரு பண்ணா?
குத்தாதடி.
போதுமா? கரெக்டா இருக்கா?
துவையல் ஊறுகாய்.
நல்லா இருக்கு.
ராசா ராசா ஒன்று வச்சிருக்கிறேங்க ரோசா பூ போல
பாட்டு பாடுறாங்களாமா. எல்லாம் யார் செஞ்சது?
புள்ள வச்சது
எப்படி
இதுல போடலையா? கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விடு.
போதுமாக்கா? போதுமா?
விளாண்டுக்கிட்டு உட்காந்துட்டு தோசை வச்சுட்டு.